வேலூர் மாவட்டத்தில் பூமியை பிளந்து வந்த முருகப்பெருமான் முருகப்பெருமானை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த முருகர் பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு அடுத்த கரடிக்குடி கிராமத்தில் பார்த்தீங்கன்னா மலை உச்சியில் பூமி பிளந்து வந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா ஊர் பொதுமக்கள் கனவில் அடிக்கடிக்கு வரதா கூறப்படுகிறது.
அரோகரா அரோகரா
யாரும்மா வந்திருக்கிறது?
ஏய், அரோகரா.
யாரும்மா வந்திருக்கிறது? யார் முருகா? முருகா, யார் வந்திருக்கிறது?
யார் வந்துக்கிறது முருகா?
முனி முனி.
ஆ, வெரி முருகா.
சந்தோஷமாப்பா?
சந்த- சந்தோஷமா?
பூஜை பண்றது ரொம்ப சம்மதமா?
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
நீ இருக்கிற கேள்வி போடுறான்.
ஆ
நைட்ல எனக்கு கூட தான் தூக்கம் வரல நைட்டு.
ஆ ஆ, பிடிச்சு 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 பிடிச்சு.
இந்த கரடிக்குடி கிராமத்தில் ஊர் பொதுமக்களுக்கு அடிக்கடி கனவுல தோன்றியிருக்காரு முருகப்பெருமான். முருகப்பெருமான் தோன்றியதாலே இந்த ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்று கூடி அருள்வாக்கு கேட்டிருக்காங்க. அருள்வாக்கு கேட்கும்போது தான் தெரிஞ்சிருக்கு இந்த ஊரில் தான் முருகர் இருக்காருன்றது அருள்வாக்கு மூலிமா சொல்லியிருக்காங்க. அந்த அருள்வாக்கு மூலிமா கேட்டு அவர் அருள்வாக்கு சொன்னவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த ஊரில் தான் இருக்கேன், எனக்கு பூஜை செய்யணும், நான் ஒரு புற்றுக்கண்ணுக்கு பின்னாடி இருக்கேன், என்னை தேடி கண்டுபிடிச்சி எடுத்து எனக்கு பூஜை செஞ்சு எனக்கு கோவில் கட்டுங்கன்ட்டு அருள்வாக்கு மூலிமா சொல்லியிருக்காங்க. இதை கேட்டு இந்த ஊர் பொதுமக்கள் இந்த மலையை ஃபுல்லாக ஆய்வு செஞ்சுருக்காங்க. ஆய்வு செய்யும்போது திடீர்னு ஒரு புற்றுக்கண் தோன்றியிருக்கு. அங்கே சர்ப்பமாக பாம்பு வந்து வழி காமிச்சு அந்த முருகர் சிலையாண்ட போயிருக்கு.
எல்லாம் கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்ச நேரம் இருங்க, கொஞ்ச நேரம் அப்படி கீழே இருங்கம்மா, கொஞ்ச நேரம் இருங்க.
முருகர் சிலையாண்ட போகும்போது தான் ஊர் பொதுமக்கள் க அதை கவனித்து அதை சிலையோடைய தலை மட்டும் இந்த தலை மட்டும் தெரிஞ்சிருக்கு. அதையே கண்டுபிடிச்சி முருகரை வணங்கி அங்கே ஆக்ரோஷம் போட்டு அரோகரா அரோகரா என்று முழக்கங்கள் எழுப்பி இந்த சிலையை எடுத்திருக்காங்க. அந்த வீடியோ காட்சி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆடி மாதம் முதல் நாள்ல இந்த சிலை கிடைச்சதால உலகெங்கும் இருக்கக்கூடிய முருக பக்தர்கள் பார்த்தீங்கன்னா இந்த சிலையை பார்ப்பதற்காக வந்திருந்தாங்க. இதைத் தொடர்ந்து இந்து அறநிலைத்துறை அதிகாரிகள் இந்த சிலையை ஆய்வு செய்வதற்காக வந்து அந்த சிலையை தோண்ட ஆரம்பித்தாங்க. தோண்ட ஆரம்பிக்கும் போது ஒரு நபருக்கு அருள்வாக்கு வந்து இந்த சிலையை எடுக்கக்கூடாதுன்ட்டு அருள்வாக்கு மூலியமாக சொன்னதால் அறநிலைத்துறை அதிகாரிகள் இந்த க
அது எடுத்தாவே நமக்கு அது அப்படியே இருங்க சார், சார் இருங்க சார், அப்படியே பார்த்துங்க சார். பாதம் தெரியுது சார். ஹரோஹரா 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 ஹரோஹரா.
சந்திரன் எடுப்பா, சந்திரன் எடுப்பா.
சொல்லாமாப்பா.
இருப்பா, தொலை வாப்பா. கொஞ்சம் வாரம்பா, தொலை வாப்பா.
இது
கொஞ்சம் வாரம் வேணாம்.
இது ரோடு ரோடு ரோடு
ரோகரா ரோகரா
ரோடு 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 அது மாதிரி ஒரு இது வச்சு ரோடு
காலைல திட்டு.
ரோடு இது ஒரு கரும்பு வைப்பா. ஒரு கரும்பு இல்லை, இது சோறு காய் போடணும். ஒரு ஒரு கரும்பு கொடுப்பா அதுக்கு. இதையும் சுத்தி வச்சுக்கணும்.
அரோகரா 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 அரோகரா.
இது கூட சுத்தி, இது கூட சுத்தி வை, அது கூட சுத்தி வை. அதான் அதான் சோறு தேங்காய்.
என்ன பாஷா பாத்துங்க நாங்க பாக்குற சாமியை. வந்துட்டோம் வந்துட்டோம்.
அண்ணா, தொலை வேணாம், தொலை வேணாம். வாங்க வாங்க வாங்க, தொலை வாங்க, தொலை வாங்க.
ஓ.
போன போகிறோம், ஓரம் ஓரம். இங்கே குச்சி நட்டாதான் நிற்கும். இந்தா ஒரு ரெண்டு குச்சி கொடுப்பா. குச்சி.